தமிழகத்தில் பெருகி வரக்கூடிய கள்ளச்சாராய விற்பனையும் அதனால் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வரக்கூடிய கள்ளச்சாராய மரணங்களையும் கண்டித்து, அதேபோல் அதை தடுக்க தவறிய தமிழக அரசையும் கண்டித்து இந்த தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய கே selvakumar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது. 23 மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இங்கு trichy மாவட்டத்திலும் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் எல்லோரும் வலியுறுத்துவது பூரண மதுவிலக்கு. தொடர்ச்சியாக வாக்குறுதியில் சொல்லியுள்ளபடி அவருடைய வாக்குறுதியை தமிழக அரசு 2021 வாக்குறுதியை வந்து அறகுறையாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து தொடர்ச்சியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் படிப்படியாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் வந்து 1148 நாள் ஆகிப்போச்சு. 3 வருஷம் ஒரு மாதம் ஆகிப்போச்சு அரசாங்கத்தில் அவங்க தமிழக அரசு பொறுப்பேற்றுக்கொண்டு. ஆனால் எந்த ஒரு படியையும் அவங்க வந்து குறைச்சது கிடையாது. மதுவிலக்கு மதுவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் துடைப்புக்காக செயலாற்றி வந்துட்டு இருக்காங்க. அதனால எங்களுடைய தமிழர் தேசம் கட்சி வாயிலாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த சொல்லி கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது. அதேபோல இந்த நிவாரண நிதி என்கிற பெயரில், முதலமைச்சர் நிவாரண நிதி என்கிற பெயரில் கள்ளச்சாராய மரணத்தில் இறந்தவர்களுக்கு 10 லட்சம் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய தலைமை விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு வெடி விபத்தில் இறந்த தொழிலாளர்களுக்கு 10 லட்சம் கேட்டு இன்று வரை 3 லட்சம் மட்டுமே கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார்கள். அதே போல மீன்பிடிக்க சென்ற கடலுக்கு மீன்பிடிக்க சென்று கடலில் விழுந்து இறந்த மீனவர்களுக்கு அதே போல நிவாரணம் என வெறும் 3 லட்சத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் எதுவுமே செய்யாத இந்த குடித்துவிட்டு இறந்தவர்களுக்கு 10 லட்சம் என்பது ஒரு நிர்வாக சீர்கேட்டுக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் கண்டித்து இவ்விடத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது.
சார், கடந்த முறை இதே மாதிரி தான் 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க, இப்பயும் கொடுத்துருக்காங்க. நிறைய
இல்லை, கடந்த முறை வந்து அரியலூரில் 28 பேர் கள்ளச்சாராய மரத்தினால் இறந்திருக்காங்க. அது அவங்க உதாரணமாக எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு 63 பேர் இறந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு 28 2 கோடி 80 லட்சம் 28 பேருக்கு. ஆனால் இன்னைக்கு எவ்வளோன்னு எண்ணி பார்க்கணும் நம்ம. நீங்கள் சொல்லுவது கடந்த முறை நிகழ்ந்த இடத்துல பாடம் கற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த 63 பேர் இன்னைக்கு இறந்திருக்க மாட்டாங்க. 6 கோடி 30 லட்சம் அரசு நிதி வீணாக இருக்காது.
64 சார்,
சாரி சரி 64.
பேர் பொறுப்பு.
மகிடேஸ்வரன், மாநில அமைப்பு செயலாளர். ஓகே.
கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கே விசச்சாராய மரணத்திற்கு, விசச்சாராய மரணத்திற்கு விடியலங்கே, விடியலங்கே, அமைவதெங்கே, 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 அமைவதெங்கே என்று கேட்ட ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சொன்னீர்களே சொன்னீர்களுக்கு பட்டை நாமமா, பட்டை நாமமா, விபத்திலிருந்து பட்டை நாமமா.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.